ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்த வீடியோ தாங்க. இப்போ அனுமன் ஜெயந்தி வந்தது பாருங்கள், அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புறப்பவே 9 மணி 9:15 கூட ஆயிடுச்சு. என்னென்னா நம்ம லேட்டாக போனால் நல்லா சாமி பார்க்கலாம், கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வீட்டை விட்டு 9:15 நாங்கள் கிளம்புறப்போ அங்கே ஒரு 9:30 மணி 9:45க்கெல்லாம் போயிட்டோம். போயிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நாங்களும் எப்பவும் வண்டி விடுற மாதிரி விட்டுட்டோம். விட்டுட்டு 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு க்யூ நிற்குதுங்க. நாங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எவ்வளோ நேரம் ஆனாலும் இன்னைக்கு சாமியை பார்த்துறதுன்னு நினச்சிட்டு மணி 9:45 நாங்கள் க்யூவில் போய் நிற்க ஸ்டார்ட் பண்ணோம். அவ்வளோ தொலைவு நடந்து போயிட்டு நாங்கள் நிற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்யூ வந்து கடகடன்னு ஓட ஆரம்பிச்சுது. என்னடா அது இப்படி கடகடன்னு ஓடுதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கரெக்டாக நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். என்னென்னா நம்ம எப்போவுமே சாமியை வந்து நல்லா சுற்றி போய் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு ஆஞ்சநேயர்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறமா பிரசாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெளியே வருவோம். இப்போ ரொம்ப டைம் ஆகிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, கோவில் மூட போகிறாங்க, எல்லாரும் எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்க முடியுமோ வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லா கியூவையும் பார்த்தீங்கன்னா நேராக போய் நேராக ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அவங்க சைடு வழி வச்சுருக்காங்க, அந்த பக்கமாக விட்டுட்டாங்க. நாங்களும் பார்த்துட்டு சூப்பராக வந்துட்டோம். ஏன் இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறப்ப மணி 10:30 மணி, கூட்டத்தை பாருங்கள். ஆனால் கோவில் மூடின பிறகும் கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. என்னென்னா கோவில் லேட் ஆகும், எல்லாமே கூட்டமாக இருக்கும், மூட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் லேட்டாக வந்தாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் பேரை மட்டும் உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்றதுனால கோவிலை மூடிட்டாங்கங்க. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் அன்னைக்கு வந்து கோவில்கிட்ட யாரும் கேமராவே கொண்டு போக முடியாது, பயங்கர செக்யூரிட்டி போட்டிருந்தாங்க. அங்கங்கே போலீஸ் நின்றுட்டே இருந்தாங்க. நல்லா க்யூவெல்லாம் வச்சு அனுப்புனாங்க. நிறைய கடைகள் இருந்தது, வீட்டுக்கு தேவையான அத்தனை ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருந்தது கோவிலே. போய் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் இவ்வளோ லேட்டாக போகிறோமே எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். ஆனால் நாங்கள் நினச்சதை விட ஆப்போசிட்டாக இருந்தது. ஒரு கடை கூட மூடலை பாருங்கள், எல்லா கடைகளும் இருந்தது. நாங்கள் அதுக்கப்புறம் பழனிக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே எனக்கு வந்து வெட்டிவேர் மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஏன்னா நம்ம சாமிக்கெல்லாம் போட்டு வச்சோம்னாலும் அதில் லைட்டாக தண்ணி தெளித்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம பழனியில் போய் கேட்டோம். நம்ம 2.5 அடி, அதாவது நம்மலாம் போடுவோம் பாருங்கள், நம்மளுடைய உயரத்துக்கு மாலை வந்து 2.5 அடி, அந்த மாலை வந்து அங்கே 2000 ரூபா சொன்னாங்க. ஐயோ இவ்வளோ காசு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் வாங்கவே இல்லை. ஆனால் ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ஏன்னா நான் வெளியில் பெருமாள் ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம். நம்ம அதெல்லாம் மாட்டிட்டு டெய்லி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்குமா. எனக்கு வந்து நம்ம ரெகுலராக பூ வாங்கி போட்டோம்னாலும் அது காஞ்சி வீடெல்லாம் கொட்டும். இப்போ நம்ம காய முன்னாடி அதை அடிக்கடி வாங்கி போடவும் முடியாது. அதனால் எனக்கு ரொம்ப ஆசைங்க வெட்டி வேர் மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போனேன். இங்கே ஒரு கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வழியே இல்லை. அவங்க எல்லாம் தடை மாதிரி போட்டு க்யூக்காக மடக்கி மடக்கி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஜவ்வு மிட்டாய் வச்சுருந்தாங்க. அழகாக வாட்செல்லாம் கட்டி விட்டாரு. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போனோம். அந்த கடையில் போனீங்கன்னா நிறைய வெட்டி வேர் மாலை வச்சுருந்தாரு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் நிறைய மாலை சொன்னார். நம்ம வந்து ஒரு குட்டி பொம்மைக்கு போடுற மாதிரி மாலையே அங்கே 1000 ரூபா சொன்னாங்கங்க. இங்கே வந்து நமக்கு நம்ம போடுற அளவுக்கு, அதாவது 2.5 அடி மாலையே வந்து எனக்கு அவங்க சொன்ன ரேட்டை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நான் ரொம்ப தொலைவு சுற்றி தாங்க அந்த கடை உள்ளேயே போனேன். அவர் வந்து அந்த மாலையை வெறும் 800 ரூவா தாங்க சொன்னார். அதுக்கே வேணும்னா சொல்லுங்கள், நான் இதில் வந்து இன்னும் கூட கம்மி பண்ணி தரேன்னு சொன்னார். கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராம்லலாம் பார்க்குறோம், ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுவும் வெட்டி வேரில் வந்து நிறைய வந்து உள்ள நூல் வச்சுருப்பாங்க. இவங்க உள்ள நூலும் ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. ஆனால் மாலையும் சூப்பராக இருந்தது. அவர் சொல்கிறாரு, நிறைய தேங்காய் நாரெல்லாம் வச்சு கட்டுவாங்கம்மா, இது ஒரிஜினல் வெட்டி வேறு, இது நாங்களே பண்ணுறது, நீங்கள் எதனா கூட நீங்கள் இங்கே கொண்டு வரலான்னு சொன்னார். நான் பார்த்துட்டு ரொம்ப மன திருப்தியாக போயிடுச்சு. இன்னும் நான் வாங்கலைங்க. அடுத்த முறை வாங்குறப்ப வீடியோ போடுறேன். நான் போட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.